சங்கீதம் 119 9-16 வரை.
9. வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே. 10. என் முழு இருதயத்தோடும் உம்மை தேடுகிறேன். என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும்.
11. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். 12. கர்த்தாவே, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும்.
13. உம்முடைய வாக்கின் நியாயத்தீர்ப்புகளை எல்லாம் என் உதடுகளால் விவரித்திருக்கிறேன். 14. திரளான செல்வத்தில் களிகூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களிகூறுகிறேன்.
15. உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன். 16. உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன்.